அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், இன்றைய எங்களுடைய மதிய சாப்பாடு, அது தீவு பகுதி ஸ்டைலில் எப்படி எப்படி கறிகள் செய்கிற நாங்கன்னு சொல்லி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. உங்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஜெலோ ரைஸ், சம்பா அரிசியில் ஜெலோ ரைஸும் செய்து, சிக்கன் குழம்பு, மற்றது கோவா வெள்ளைக்கறி, வெங்காய சம்பல், இவ்வளோ தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். என்னென்ன சாமான்கள் எடுத்து வச்சுருக்கிறோம்னு பார்ப்போம். நாங்கள் 1.5 கிலோ அளவான சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால கோவா ஒரு 3/4 கிலோ அளவு. மற்றது நான் வந்து சிக்கனோட எங்களோட ஸ்டைலில் வந்து உருளைக்கிழங்கும் போட்டு தான் செய்கிறேன் நாங்கள். அது ஒரு தனி சுவையை கொடுக்கும். மற்றது வெங்காய சம்பலுக்கும் கறிகளுக்கும் சேர்த்து வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, ரம்பையில், மற்றது இஞ்சி, தேசி புளி, அதோட இறைச்சி சரக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளோத்தையும் வச்சுத்தான் நாங்கள் இதோட எங்களுக்கு தேவையான தூள், மற்றது தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து தான் மற்ற கறிகளுக்கு செய்ய போகிறேன். ஒவ்வொன்றா செய்யக்க உங்களுக்கு ஒவ்வொரு விளக்கமாக சொல்லுவேன். இனி நாங்கள் செய்முறையை பார்ப்போம் தொடர்ந்து. பார்த்தீங்கன்னா நான் முதல் கோவா வெள்ளைக்கறிக்குரிய செயல்முறையை தான் செய்ய போகிறேன். கோவாயை எடுத்து இந்த மேல் தோல் கொஞ்சம் எங்களுக்கு தேவையில்லாத தோல்களை அகற்றி எடுத்துட்டு இதை ரெண்டாக வெட்ட போகிறேன். இந்த முதல் முன்பகுதி ஒருக்கா வெட்டிட்டு ரெண்டாக வெட்டி எடுக்க போகிறேன். ரெண்டா வெட்டி எடுத்து வச்சுட்டு இனி சின்ன சின்னனா கோவாயை வெள்ளைக்கறிக்கு ஏற்ற மாதிரி அரிஞ்சு எடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் வெட்ட போகிறோம். வெங்காயம் வந்து ரெண்டு முறையில் வெட்ட போகிறோம். கொண்டு வந்து குழம்புக்கு வெங்காயத்தை பாதியாக வெட்டிட்டு எல்லாம் சின்ன சின்ன கட் பண்ணி பேந்து மெட்ட பக்கத்தால் அதை வெட்டி எடுக்க போகிறோம். பாருங்க, இதான் அந்த மெட்ட சைடால் கட் பண்ணுறோம். இந்த மாதிரி குழம்புக்கு வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் சம்பலுக்கு எப்படி வெட்ட போகிறோம்னு பாருங்க. இதுக்கு நீளமாகவே அப்படியே மெல்லிசாக வெட்டி எடுத்து சம்பலுக்கு எடுக்க போகிறோம். நாங்கள் வெங்காயம் வந்து சம்பலுக்கும் வெள்ளைக்கறிக்கும் இப்படி நீளமாக வெட்டி இருக்கிறோம். குழம்பு கறிக்கு மற்ற நீளமாக வெட்டி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் இனி மிளகாய், பச்சை மிளகாய் எடுத்து அதுவும் ரெண்டு விதமாக தான் வெட்ட போகிறோம். சம்பலுக்கு வந்து இப்படி சின்ன சின்னனா வட்டமாக வெட்ட போகிறோம். இனி நாங்கள் இப்போ சம்பலுக்கு வெட்டி எடுத்து வச்சாச்சு. கறிக்கு வெட்ட போகிறோம். அது கொஞ்சம் நீளமாக வெட்ட போகிறோம். இப்படி நடுவார இனி நாங்கள் உருளைக்கிழங்கத்தான் எடுத்து வெட்டி எடுக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பெரிய துண்டாவே வெட்டி எடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இறைச்சியோட சேர்த்து சமைக்கிறபடியாக உங்களுக்கு ஆகலம் சின்னனாக கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த சைஸ் ஓகேயாக இருக்கும். இப்போ நாங்கள் ரம்பையிலேயும் கொஞ்சம் சின்னனாக கட் பண்ணி இறைச்சிக்கு போடக்கூடிய மாதிரி எடுத்து வச்சு போட்டு, அடுத்ததாக இஞ்சியை அப்படியே தோலை நீக்கி போட்டு இடித்து எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் மரக்கறி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சாச்சு, வெங்காயம் எல்லாம். இனி இந்த இறைச்சி சிறக்கு பேக்கெட்டை கொஞ்சம் சூடு காட்டிட்டு அதையும் குத்தி எடுத்து வச்சு போட்டு இனி சிக்கனை வெட்டி எடுக்க போகிறோம். வெட்டி எடுத்த உடனேயும் நாங்கள் எப்படி கறிகளை சமைக்க போகிறோம்னு காட்டுறோம்.
நாங்கள் கோவா கறி தான் அடுப்பில் முதல்ல வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கோவா வெட்டி எடுத்து வச்சுக்கிறோம். அதோட இந்த வெட்டின வெங்காயத்தில் கொஞ்சம் சேர்த்து பச்சை மிளகாய் கருவேப்பமில்லை எல்லாம் சேர்த்தாச்சு. இனி நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த கோவாவை அவிய விட போகிறோம். அவிஞ்சு வந்த பிறகு மிச்சம் என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இது ஒரு கூட்டல் கறியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு கூட்டி வைக்கிற கறி. அடுப்பை ஆன் பண்ணி கோவாவை அவிய விட்டுருக்குறோம். இது ஒரு பக்கம் அவிஞ்சு கொண்டிருக்க நாங்கள் அங்கால சிக்கன் வெட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் சிக்கன் எப்படி வெட்டுறோன்னு சொல்லி காட்ட போகிறோம். இங்க பாருங்க, முழுசாகவே இருக்குது சிக்கன். இதை முதல் நாங்கள் இந்த கால் பகுதியை வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ இனி இதை எப்படி பீஸ் பண்ணி ஒரு அளவளவான துண்டு, எங்களுக்காக பெரிய துண்டு தேவையில்லை, எங்களோட குழம்புக்கு ஏற்ற வகையில் தசையோடு சேர்த்து அப்படியே எடுக்க போகிறோம். பாருங்க. அங்கால இறைச்சி வெட்டி கொண்டிருக்கேக்க நாங்கள் இந்த அவிய வச்ச கோவாயை பார்ப்போம். நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு இந்த பதத்தில் நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். கலர்ஃபுல்லாக இருக்கும். அதோட நான் உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்ல வடிவாக ஒருக்கா கோவாவோட சேர்த்து விட்டுட்டு அப்படியே மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் அவிய விட்டுட்டு எடுக்க சரி. 5 நிமிஷம் இந்த பாலில் அவிஞ்சு வர ஓகே ஆகிரும் கோவா வெள்ளைக்கறி. இப்போ நாங்கள் மூடிய ஒருக்கா திறந்து பார்ப்போம் எங்களோட கோவா பால் கறி எப்படி வந்திருக்குன்னு. ஓகே, எல்லாம் பால் எல்லாமே சேர்ந்து நல்ல வடிவாக வற்றி நல்ல ஒரு வெள்ளைக்கறி பால் கறி வந்துட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி கொள்ளலாம்.
அடுத்ததாக நாங்கள் இறைச்சி கறி தான் வைக்க போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் இந்த இறைச்சிக்கு போடுற இந்த இறைச்சி சரக்கு தூளை ஒருக்கா இந்த சூடு காட்டி உரலில் கொஞ்சம் இடித்து சாதுவாக அறுவல் தருவலாக எடுத்தால் ஓகே. இப்போ நாங்கள் அதுக்கு தான் இந்த சூடு காட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா இதை நாங்கள் சாதுவாக வாட்டி எடுக்க போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொன்னால் கருவாப்பட்டை இருக்குது, ஏலக்காய் இருக்குது, பெருஞ்சீரகம், பிரியாணியில் அப்படி நிறைய வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்துருக்கு. இது நாங்கள் ஏற்கனவே செய்து வச்சும் பயன்படுத்தலாம். இது நாங்கள் இன்றைக்கு உடனடியாக இப்போ இதை சூடு காட்டி இடிச்செடுத்து எங்களோட இறைச்சி கறிக்கு போட போகிறோம். அப்போ டேஸ்ட் கொஞ்சம் இன்னும் கூடுதலாக இருக்கும் உடனே செய்ய. இது நல்லா வறுபடணும் இல்லை, ஓரளவுக்கு வறுத்தா நாங்கள் இப்போ இந்த உரலில் ஒருக்கா போட்டு இடிச்செடுக்க கணக்காக இருக்குது. இப்போ நாங்கள் இறைச்சி கறி வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கொள்ள போகிறோம். எண்ணெய் சூடாயினோடனே முதல்ல இடித்து வச்சிருக்கிற இந்த இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்து கொள்ள போகிறோம். அடுத்ததாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து கொள்ளுவோம். அதையும் வதக்கி விடுவோம். அப்படியே கொஞ்சம் வதங்கி கொண்டு வரைக்க ரம்பையில் கருவேப்பமில்லை எல்லாத்தையுமே சேர்த்து வதக்க போகிறோம். இது எங்களுக்கு நல்லா வதங்க தேவையில்லை. இந்த வெங்காயம் இதெல்லாம் ஓரளவு அரை அவியல் பதமாக வதங்கி கொண்டு வரைக்க நாங்கள் இனி உருளைக்கிழங்கு ஏற்கனவே வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து இதோட அவிய விட போகிறோம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கும் சேர்த்துட்டோம். இனி கொஞ்சம் இந்த உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வர்றதுக்காக வேண்டி மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் அவிய விடுவோம். அங்கே எங்களுக்கு உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டிருக்கேக்க இப்போ நாங்கள் இறைச்சி சரக்கை சுடுகாட்டி எடுத்து வச்சிருந்த இறைச்சி சரக்கை கொஞ்சம் இடித்து எடுக்க போகிறோம். ஆகலும் பட்டை அடிக்க தேவையில்லை, ஓரளவு அறுவல் நொறுவலாக இடித்தாலே எங்களுக்கு போதுமாக இருக்கும். இப்போ நாங்கள் மூடிய ஒருக்கா திறந்து பார்ப்போம் உருளைக்கிழங்கு எப்படி இருக்குண்டு. ஓகே, எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு பொரிஞ்சு வந்துட்டு இந்த நேரம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை இதோட சேர்க்க போகிறோம்.
அதையும் சேர்த்து இதோட வடிவாக இருக்கா பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நாங்கள் இனி உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். இறைச்சி கண்டபடியாக கொஞ்சம் கூடுதலாக உப்பை சேர்த்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இது இந்த உப்பில் நல்ல வடிவாக இந்த சிக்கனும் சேர்ந்து உருளைக்கிழங்கெல்லாம் சேர்ந்து அவிய விடுறதுக்காக வேண்டி மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவு வேக விடுறோம். இப்போ நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் இறைச்சி எப்படி அவிஞ்சிருக்குண்டு. ஓகே, எங்களுக்கு உருளைக்கிழங்கும் சேர்ந்து ஓரளவு அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இந்த டைம் நாங்கள் தூளையும் சேர்த்து அதோட கொஞ்சம் தேங்காய் பாலும் நாங்கள் சேர்க்க போகிறோம். தூள் வந்து எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சம் உரைப்பு கூட வேணுமென்னா கூட சேர்க்கலாம். இதோட நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பாலையும் சேர்ப்போம். எங்களுக்கு வந்து ஆகலம் பிரட்டல் கறியாக தேவையில்லைன்னபடியாக பால் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கு. உங்களுக்கு சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக கறி எல்லாம் கொதித்து நல்ல வடிவாக வந்துட்டு இந்த டைம் நாங்கள் இந்த இறைச்சி சரக்கு இடிச்செடுத்து வச்சு நாங்கள் அதை சேர்க்க போகிறோம். அது நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். அப்படியே சேர்த்துட்டு இதோட நாங்கள் இனி தேசி புளியும் கொஞ்சம் சேர்த்து போட்டு ஒரேடியாக இறக்க போகிறோம். அங்கே சிக்கன் குழம்பும் வச்சாச்சு, கோவா வெள்ளைக்கறியும் வச்சாச்சு. இனி நாங்கள் வெங்காய சம்பல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஏற்கனவே நாங்கள் வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். அதோட கொஞ்சம் பச்சை மிளகாய் முதலை வெட்டி எடுத்து வச்சு நாங்கள் அதையும் சேர்த்து கொண்டு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். அதோட மிளகு தூளும் சேர்த்து விட போகிறோம்.
ஓகே, இதோட நாங்கள் கொஞ்சம் தேசி புளியும் சேர்த்து விடுறோம். இனி இவ்வளத்தையும் சேர்த்து நாங்கள் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதுக்கு சில பேர் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்ப்பினம். நாங்கள் வந்து தேங்காய் பால் சேர்க்க இல்லை இன்றைக்கு. தனியாக இவ்வளத்தையும் அப்படியே சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டால் நல்ல வெங்காய சம்பல் ஒன்று ரெடி ஆகிட்டு. இனி நாங்கள் மதிய சாப்பாட்டை பரிமாற போகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு சுவையான மதிய உணவு ரெடி ஆகிட்டு. இவ்வளோந்தான் எங்களோட இன்றைய காணொளி. இது சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.